உடுமலையில் திருவாசகத்தின் நான்கே வரி பாடலுக்கு தொடர்ந்து ஐந்து மணி நேரம் விளக்க உரை நிகழ்த்தி உலக சாதனை. தமிழ் நூல்களை தமிழக மக்கள் படிக்கும் ஆர்வத்தை தூண்டிட இந்த சாதனை நிகழ்வு நடத்தப்பட்டதாக பேட்டி. திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் அமைந்துள்ள அருள்மிகு சித்தி விநாயகர் கோவில் வளாகத்தில் திருவாடுதுறை ஆதீனத்தின் சைவ சித்தாந்த அறிஞர் திரு ஜெய்சிங் லிங்கவாசகம் அவர்கள் திருவாசகத்தின் திருச்சதகம் நூறாவது பாடலின் நான்கே வரிகளுக்கு தொடர்ந்து ஐமணி ஐந்து மணி நேரம் விளக்க உரை நிகழ்த்தி உலக சாதனை படைத்தார்கள். இது High Range Book of World Records புத்தகத்தில் உலக சாதனையாக பதியப்பட்டது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த சு ஜெய்சிங் லிங்கவாசகம் தமிழ் நூல்களை தமிழர்கள் பொருளறிந்து படித்திடும் ஆர்வத்தை உண்டாக்குவதற்கு இந்த நிகழ்வு நடப்ப நடத்தப்பட்டதாகவும் திருவாசகத்தின் கருத்துக்களையும் ஆன்மீக பண்பு மற்றும் தெய்வ சிந்தனை ஆகியவற்றை மக்கள் விரும்பி கேட்பதாகவும் பேசினார். மேலும் இந்நிகழ்வில் தொண்டர் சீர்பரவுவார் குருகுல அடியார் பெருமக்கள், மாணவர்கள், பேராசிரியர்கள் மற்றும் ஆன்மீக சிந்தனையாளர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.